இன்று நாம் சந்திக்க இருப்பது புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட கலீப் நகர் முப்பத்தி ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் அண்ணன் ஜாகிர் உசேன் அவர்கள் பொதுமக்களுக்கு மற்றும் அரசு உயர் அதிகாரிகளுக்கும் கோரிக்கை வைத்து பேட்டி அளிக்க உள்ளார். அண்ணா, நீங்கள் எத்தனை வருஷமாக கவுன்சிலராக இருக்கீங்க?
இப்போ தான் இப்போ இந்த பிரிவில் தான் கவுன்சிலர் ஆகியிருக்கேன்.
எப்படி செல்வாக்கு எப்படி உங்களுக்கு?
நான் பொது சேவை நல்லா செய்கிறனால அதன் அடிப்படையில் எனக்கு என்னோடய மாண்புமிகு முதல் முதல்வர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பொது சேவை நல்லா செய்யலான்னு சொல்லிட்டு மக்கள் நல்லா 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 செய்வான்னு சொல்லிட்டு எனக்கு சீட்டு கொடுத்தாங்க. அது மூலிமா நான் வெற்றி அடைஞ்சேன்.
எத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றீங்க?
நான் ஆயிரத்தி மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி எண்பது வாக்கு போலானுச்சு. அதில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு வாக்கு பெற்று அதிகம் பெற்று வெற்றி பெற்றேன்.
இவ்வளோ வாக்குகள் பெற்றிருக்கீங்க, எப்படி உங்களுக்கு ம எப்படி அவ்வளோ வாக்குகள் கிடச்சிச்சு, என்ன காரணம்?
எனக்கு திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் இருந்ததுனால அதுவும் மக்கள் தளபதி மேலே வச்சுக்க நம்பிக்கையின் பேரில் எனக்கு மக்கள் வாக்களி வாக்களித்தாங்க.
வாக்களித்தாங்க. இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு நீங்கள் கவுன்சிலர் ஆகி?
ரெண்டரை வருஷம் ஆச்சு.
என்னென்ன மக்களுக்கு என்னென்ன சேவைகள் நீங்கள் செஞ்சுருக்கீங்க, என்னென்ன சேவைகளை செய்ய போகிறீங்க?
அதாவது என் வார்டுக்கு உட்பட்ட குடிசை மாற்று வாரியத்தில் வந்து பதினாலு வருஷம் பதினஞ்சு வருஷமாக லைட் இல்லாமல் இருந்துச்சு, ஸ்ட்ரீட் லைட்டு. அந்த ஸ்ட்ரீட் லைட்டு கொண்டாந்து கொடுத்து போட்டு விட்ருக்கேன். மாண்புமிகு த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆணைக்கிணங்க, துறை அமைச்சர் அண்ணன் நேரண்ணன் அவர்கள் ஆணைக்கிணங்க அந்த ஸ்ட்ரீட் லைட் எனக்கு போட்டு கொடுத்தாங்க. அதுக்கு முக்கிய தமிழக முதல்வருக்கு ஃபஸ்ட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மக்கள் சார்பாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் வந்து சுப்பிரமணிய நகர், சிதம்பரம் நகர்னு என் வார்டுக்கு உட்பட்டு இருக்குது. அதில் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமாக குடிநீரை சப்ளை இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆணைக்கிணங்க, அண்ணன் கே நேரன் ஆணைக்கிணங்க அதுவும் போட்டு கொடுத்துட்டேன். இன்னும் வந்து எங்கள் வார்டில் வந்து கலீஃப் நகர்னு ஒரு பகுதி இருக்குது. அதில் வந்து ச அது வந்து அந்த காலத்தில் ராஜாக்கள் காலத்தில் போட்ட லேஅவுட்டு. அதில் எல்லா வீதிக்கும் பின்னாடி வந்து வீட்டுக்கு பின்னாடி வந்து சந்து இருக்கும். அந்த சந்தில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, சாக்கடை அந்த பிரச்சனையாக இருக்குது. அதுக்கும் தமிழக முதல்வருக்கு வந்து நம்மளோட சேர்மன் திலகவதி அக்கா வந்து அதுக்கும் வந்து இங்கேருந்து ஏழு கோடி ரூபா நன்னாங்கு பதினாறு வீதிக்கும் உள்ள சந்துக்கு சுத்தம் பண்ணி பேவர் பிளாக் போடுற மாதிரி ஏழு கோடி ரூபா ப்ரப்போசல் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கும் தமிழக முதல்வர் வந்து அறிவிப்பு இது கொடுத்துருக்காங்க. அடுத்த மாதத்தில் அந்த வேலையை ஆரம்பித்து விட்ருவோம். அதை ஆரம்பிச்சிட்டோம்னா இன்னும் சுகாதாரம் மே மேம்படுத்த போகணும். தளபதி ஆட்சியில் வந்து என்னென்ன கேட்குறோமோ அது பூரா தர்றாங்க.
அது அது போல் இப்போ வந்து மாண்புமிகு முதல்வர் வந்து மாநகராட்சியாக தரம் உயர்த்த போகிறாங்க. அது மிக பெருமை. அதுக்கு நாங்கள் புதுக்கோட்டை மக்கள் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் வார்டு சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் இப்போ மாநகராட்சி அறிவிச்சிட்டாங்கன்னா இன்னும் ஃபண்டு நிறையா வந்து வரும். நிறையா வரும்போது நாங்கள் பொதுமக்களுக்கு போய் இறங்கி போய் நல்லபடியாக செய்வோம். தளபதி பேரை சொல்லி நல்லபடியாக செய்வோம். இது தளபதி தான் நாங்கள் நன்றி சொல்லணும். எங்கள் சேர்மனுக்காண்டி முயற்சி எடுத்து, ஆணையர் மு முயற்சி எடுத்து அதை போய் நேரன்ட்ட உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரன்ட்ட சொன்னோன்னே நேரன் போய் தளபதி சொல்லி மாநகராட்சியாக தரம் உயர்த்த போகிறாங்க. அது மூலியமாக வந்து மக்களுக்கு வந்து நிறையா
இப்போ மாநகராட்சி தரம் உயர்த்துவதால் ஓ- உங்களுக்கு என்ன மாதிரியான அஹ், நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நம்புகிறீங்க?
அதாவது மாநகராட்சியாக மாநகராட்சியாக தரம் தரம் உயர்த்தப்பட்ட படும் பொழுது ரோடு வசதி, சாலை வசதி, வடிகால் வசதி, இன்னும் இன்னும் அவுட்டரில் இருக்க ஏரியாவில் பூரா வந்து புதுசாக உருவாகின வீடு வீடு பகுதியில் வந்து க லைட்டு போடுறது, ஸ்ட்ரீட் லைட்டு போடுறது, ரோடு போடுறது, மற்ற மக்களுக்கான அடிப்படை தேவைகளை அனைத்தும் தளபதி அவர்கள் வந்து இந்த மாநகராட்சி தரம் உயர்த்த உயர்த்தினால செஞ்சு கொடுப்பாங்க.
இப்போ இப்போ அடிப்படை வசதி எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க அரசாங்கம்.
அந்த ந நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இப்போ மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு புதுக்கோட்டை மா புதுக்கோட்டை. இப்போ மாநகராட்சியாக தய தரம் உயர்த்தப்பட்டு அஹ், மாநகராட்சி மேயர்கிட்ட நீங்கள் என்னென்ன வசதிகள் கேட்க போகிறீங்க?
இந்த இப்போ வரலாற்று கண்ட நூற்றாண்டு கண்ட நகராட்சியை வந்து மாநகராட்சி தயார் தரம் உயர்த்தி த தமிழக முதல்வர் அவர்கள் தரம் உயர்த்தினதை வச்சு நாங்கள் வந்து எங்கள் சேர்மன்ட்ட வந்து எங்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் ஓரளவுக்கு பூர்த்தி பண்ணிட்டோம். இன்னும் மிச்சம் இருக்க தேவைகள் அந்த அங்கன்வாடி கேட்டோம், அது எம்பி ஃபண்டில் கொடுத்துட்டாங்க. அங்கன்வாடி கட்டிக்கிட்டு இருக்கேன். ரேஷன் கடை ஒரு தாய் சேய் ந நல்ல விடுதி மட்டும் கேட்டிருக்கேன், அதுவும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது இந்த கண்டிப்பாக அந்த மாநகராட்சி இருந்துச்சுன்னா எங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கு இடங்கள்லாம் பார்த்துட்டு போயிட்டாங்க. குப்பைகள் கொட்டி ஒரு இடத்துல பிரிக்கிறதுக்கு, தரம் பிரிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு செட்டு கேட்டிருக்கேன், அதுவும் இந்த கட்ட ஆரம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல் நான் ஒன்று ஒன்றா கேட்டு கேட்டு எங்கள் சேர்மன்ட்ட கேட்டேன், சேர்மன் உடனே செஞ்சிடறாங்க. மாண்புமிகு த முதல்வர் ஆணைக்கிணங்க எல்லாமே செஞ்ச உடனே உடனே செஞ்சிடறாங்க. ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து எல்லாம் செஞ்சு டெவலப் ஆக்கி மக்களுக்கு நல்லா உதவி பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம்.
அஹ், இளைஞர்கள் மத்தியில் நல்லா செல்வாக்காக இருக்குது அப்படிங்கிறத அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது தெரியுது. நீங்கள் அப்போ அந்த இளைஞர்களுக்கு வந்து உடற்பயிற்சி செய்கிறதுக்கான வந்து ஒரு ஒரு இடம் நீங்கள் அரசு சார்பில் கோரிக்கை வச்சு வாங்கி கொடுக்கலாமே.
அது கேட்டிருக்கேன், இடம் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வார்டுக்குள்ளே வந்து அது அது மாதிரி அரசு நிலம் இல்லாதனால பக்கத்தில் இருக்கான்னு பார்த்து இது பண்ணி ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. ஆய்வு பண்ணோன்னா நம்ம வார்டை ஒட்டின வாக்கில் நம்ம வார்டுக்கு அருகிலே வந்து ஒரு இடம் இது பண்ணி தரேன் இருக்காங்க. அதில் வந்து ப்ளே கிரவுண்டு ப்ளே கிரவுண்டு மாதிரி தரேன் இருக்காங்க. அதில் வந்து மாணவர் உடற்பயிற்சி செய்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வசதியாக இருக்கும். பக்கத்தில் ஒரு ராஜேஷ் காலேஜுக்குள்ள கிரவுண்டு இருக்குது. ஆனால் இங்கே நான் இங்கே போகணும். நம்ம வார்டில் இருந்துச்சுன்னா நல்லா பக்கத்தில் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி கேட்டிருக்கேன். அதுக்கான அரசு நிலத்தை வந்து கையை ப கையகப்படுத்தி தருவாங்க கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி. நீ நேரம் ஒதுக்கி நீங்கள் பேட்டி அளித்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.